மாணிக்க மகால் இருக்குல்ல, மாணிக்க மகால் பக்கத்தில் நிற்க. நான் இதை கடந்து தான் நான் எங்கள் ஏரியா கடற்கரைக்கு போகணும். நான் எங்கள் ஏரியா கடற்கரைக்கே போக முடியல. செம்ம தண்ணி வந்து இந்த இடத்துலையே மூடிட்டுங்க. நான் அப்படியே காமிக்க பாருங்க பின்னாடி பின்னாடி. உங்கள் ஏரியா சைடில் எவ்வளோ தண்ணி இருக்குது அப்படிங்கிறத மட்டும் சொல்லுங்கள். இது வந்து கரெக்டாக மாணிக்க மகால் இந்த இருக்குது. நம்ம பைக்கு நிற்கி, நம்ம பைக்கே தண்ணிக்குள்ள முங்கிட்டு போகிறவன் அவனே போக முடியாமல் அப்படியே தண்ணீர் நின்றுட்டான். எல்லாருமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் டீ கடை, ஒரு டீ கடை இருக்கும். ஒயின்ஷாப் பக்கத்துலேயே ஒரு டீ கடை உண்டு. அந்த இடத்துல வந்து இப்போ எல்லாரும் மேலே ஏறி நிற்காங்க. அங்கிட்டு ஃபுல்லாமே செம்ம தண்ணியாக இருக்குங்க. அப்படியே காமிக்க வாங்க. இந்த ஏரியாவில் இதெல்லாம் போன கார் எல்லாம் திரும்பி வந்துட்டு இந்த ஏரியாவில் பாருங்களேன், கார் எல்லாமே முங்கிட்டு. ஆமாம், முங்கிட்டுனா எந்த அளவு முங்கி கிடக்குன்னு மட்டும் பாருங்க கார்லாம். நம்ம தூத்துக்குடியில் இந்த நிலைமை இருக்குமா அப்படின்னு நாங்கள் நினச்சி கனவுல கூட நினச்சி பார்த்தது இல்லைங்க. அந்த அளவு செமையா இருக்குங்க பாருங்க. எல்லாருமே டீ கடையில ஒதுங்கிட்டாங்க. மக்களே, நீங்கள் வந்து அடுத்தடுத்து ஒரு லைவ் பார்க்கணும் அப்படின்னு பட்சத்தில் தூத்துக்குடியில் என்னென்ன நிலவரம் வேணும்னா நீங்கள் மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்துக்குமே லைவ் கண்டிப்பாக இந்த லைவ் வந்து வீட்டுக்குள்ளே தண்ணியாக்கா பாருங்க. அக்காலாம் அப்படியா, அந்த அக்காலாம் அழுகுறாங்க வீட்டுக்குள்ளே தண்ணி போயிட்டு அப்படிங்கிறது. அப்பா ரெண்டு பேரும் தண்ணி என்னக்கா? லைட் காமிங்களேன், ஓப்பன் பண்ணி காமிங்கக்கா. வீட்டா ரெண்டே இல்லைங்க, வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக தண்ணிங்க. கிளியராக இருக்கான்னு மட்டும் சொல்லுங்களேன். என்ன வாய்ஸில் எந்த அளவு இருக்கோ அந்த அளவு சொல்லுங்க வாய்ஸு. அவங்களாம் இடுப்புக்கு மேலே தண்ணி வந்துட்டு இருக்கு. நனைஞ்சுக்கிட்டே வந்துட்டீங்கன்னா
அங்கே தண்ணி திறந்து விட்டோம்.
திறந்து விட்டுட்டு வர்றீங்களா?
ஆமாம், தண்ணி கொஞ்சம் பின்னால் கொஞ்சம் திறந்து விட்டோம்.
அங்கிட்டு ஓடிடுறேன்னா வந்துடுறேன்னா.
ஃபுல்லாக ஒரு காம்பவுண்டில் உடஞ்சிருந்துச்சு.
ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா. ஆ
அந்த அண்ணன் சாவி கொடுத்தாங்க, வீட்டை திறந்து விட்டுருக்காங்க.
அப்படியா, சல்லுன்னு போயிட்டு இருக்குண்ணா.
இப்போ திறந்து விட்டோன்னா தண்ணி சல்லுன்னு போயிடுது.
சூப்பர்ண்ணா. பாருங்க, இடுப்புக்கு மேலே தண்ணி. நம்ம ஊரில் இவ்வளோ மழையா இவ்வளோ தண்ணியா அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது மகளே. வாய்ஸு அதுக்கப்புறம் வீடியோ வந்து கிளியராக இருக்கான்னு மட்டும் சொல்லுங்கள். நான் அப்படியே அடுத்த ஏரியாவுக்கு நான் அப்படியே உங்களை கூட்டு கொண்டு போய் காமிக்கேன். அப்பப்போ ஒவ்வொரு லைவாக வந்துகிட்டே இருப்பேன். அந்த லைவ் எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம துக்கும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு பெர்சன்டேஜ் தான். ஆனால் ஒவ்வொரு ஏரியாவிலையும் வீட்டுக்குள்ளேயும் அவ்வளோ தண்ணி போயிருக்கு. நினச்சி பாருங்க. நான் இந்த வந்து சாதா அப்போ அங்கிட்டலாம் எவ்வளோ தண்ணி இருக்கும் யோசிச்சு பாருங்க. சைக்கிள் எல்லாத்தையும் கவுத்தி போட்டு தண்ணி ஆனால் நிற்கலைங்க, ஓடிக்கிட்டே தான் இருக்குது. நிற்காம ஓடிக்கிட்டே இருக்கு.
டீ கடையில் தான் கூட்டணும்.
ஏன்னா டீ கடையில் தான் வேறு என்ன பண்ண, கரண்ட் இல்லை, எதுவும் கிடையாது. எல்லாருக்கும் என்ன பண்ண தெரியல.
எவ்வளோ வண்டி வரணுமோ எல்லா வண்டியுமே மெயின்லேயே நின்றுட்டு. ஒவ்வொரு இடங்களையும் நைட்ல இருந்து மழை வந்து லைட்டாக கூட குறையல, மழை பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. இப்படி ஒரு மழையை நாங்கள் என் வாழ்நாளில் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. அவ்வளோ மழை பெய்யுதுங்க. அசால்ட் அடிச்சு விட்டுட்டு போயிட்டாங்க பாருங்க. ஒருத்தங்க சைக்கிளில் போகணும், பைக்கில் போகணும். அண்ணா நியூ பஸ் ஸ்டாண்டு போய் வீடியோ எடுங்க. ஓகேக்கா, கண்டிப்பாக எல்லா இடமும் இப்போ வந்து வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும் தொடர்ச்சியாக. நீங்கள் முடிஞ்சாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க, சரிங்களா? நான் அப்படியே காமிக்க என்ன பாருங்க. இப்போ நான் போயிட்டு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம காமராஜ் காலேஜ். இங்கேயும் செம்ம தண்ணி கிடக்கு காமராஜ் காலேஜ் கிட்டேயும். அந்த ஒரு டெம்போ ஒன்று வந்துட்டு இருக்குல்ல, அதுக்கெல்லாம் பயங்கரமாக இருக்குங்க. என் ஏரியாலாம் செம்ம தண்ணி, வீட்டுக்கு வெளியெல்லாம் அவ்வளோ தண்ணி வந்துருச்சு எங்கள் ஏரியாவில். பாருங்க என் பைக்கு எந்த அளவு முங்கிட்டு போகுதுன்னு மட்டும் பாருங்க. ஹெட்செட்டு இதில் ஒன்றும் கொஞ்சம் பாராட்டலாங்க. எவ்வளோ தண்ணி இருந்தாலும் கொஞ்சம் அடிச்சு இழுந்து போவோம். செம்ம தண்ணி. என் பைக்கே எந்த நிலைமையில போய் பார்த்துக்கோங்க. எங்கள் காமராஜ் காலேஜ் பாருங்க, நான் படித்த காலேஜ் மிதந்துட்டு இருக்கு தண்ணியில்.
நம்ம தெருவுல இருந்து வர்றாங்க.
டிஎம்பி பேங்க்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் முங்கிரும் போல. இது வந்து ஒரு கட்டமாக நீங்கள் பார்த்தது. அடுத்து இதெல்லாம் காலேஜை பார்த்துக்கோங்க மக்களே. நீங்கள் வீட்டில் இருந்தே உங்கள் சேனலை, நம்ம தூத்துக்குடி மீனவன் சேனலை உங்கள் மக்கள் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்க ஏரியாவுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. ஒவ்வொரு இடங்களையும் ஒவ்வொரு இடத்துலையும் அதோட நிலவரங்களை வந்து அவங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிடுவாங்க. அதனால் முடிஞ்ச அளவு வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்கண்ணே. போஸ்ட் ஆஃபீஸ்லாம் கொஞ்சம் ஓரளவு தண்ணி. இந்த இடத்துல வந்து போஸ்ட் ஆஃபீஸ் சைடு வந்து தண்ணி கம்மியாக இருக்குது. இது வந்து என் ஏரியாங்க, நான் இருக்கிற ஏரியா. இந்த இடத்துல நல்ல தண்ணி தான். அந்த முட்டளவு ஆள் நடந்து போகிறாங்க பார்த்தீங்களா, அந்த அளவு தண்ணி ஓடிட்டு இருக்கு. வீட்டில் தண்ணி கம்மியாக இருக்குது. ஆனால் இந்த முக்கில் பாருங்க எவ்வளோ தண்ணி இருக்குன்னு. இது வந்து அந்த காரே போய் நின்றுட்டு ஆஃப் ஆயிட்டு ஒன்றுமே சமாளிக்க முடியாதுல்ல. ஆஃப் ஆகல, என்ன போயிட்டு தான் இருக்குண்ணே. ஏங்க அந்த காரை எப்படி முங்கிட்டு போகுதுன்னு பாருங்க. எப்போ அந்த கார் முங்கிட்டு அந்த பைக்கு முங்கிட்டு
அதிகமா இருக்கு, இழுக்குது.
இழுக்குது. என்னன்னா கார் எப்படி தான் போச்சுன்னு தெரியலையே, நின்றுட்டாங்க. அந்த பைக்கெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ தள்ளிட்டு வர்றாங்கன்ட்டு. இது வந்து ஏசியன் பெயிண்ட் அந்த முக்கு கம்பெனி இருக்குல்ல, முக்கு இருக்குல்ல, அதுக்கிட்ட உள்ள வீடியோஸுங்க இந்த வீடியோஸு. அந்த அண்ணன் ஒரு அண்ணன் சைக்கிளில் தள்ளிட்டு வர்றாங்க. அவங்களோட சைக்கிளோட தண்ணி அளவு பாருங்க. இந்த இடத்துல தண்ணி வந்து பயங்கர ஓட்டு, ஒரு இழுப்பு இழுக்குதுங்க, நல்லா ஓடிட்டு இருக்கு. என் காலு முட்டு இருக்குல்ல, முட்டுக்கு கீழே இந்த இடத்துல தண்ணி இருக்கு. நான் பைக் அதுலேயே நிப்பாட்டிட்டேன். இதுக்கு மேலே போனோம்னா நம்மளுக்கு ஆபத்து அதிகம். ஆமாம், அந்த அண்ணன் எப்படி நடந்து வர்றாங்க இங்கே பாருங்க. ஐயோ அப்பா, இதெல்லாம் ஒரு சும்மா கிடக்கிற ஒரு இடங்க. கிரிக்கெட் கிரவுண்ட் மாதிரி பசங்க எல்லாருமே விளாண்டுட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல செம்ம தண்ணிங்க. ஐயோ அப்பா, அண்ணா புது பஸ் ஸ்டாண்டுக்கு போகவே முடியாது என்னால். நான் எந்த இடம் போனாலும் என் ஏரியா வந்து செம்ம லாக்கில் இருக்குது. இப்போ இந்த ஐயா நடந்து வரும்போது பார்த்தீங்களா சைக்கிளில் எந்த அளவு தண்ணி இருக்குன்னு, அந்த காரே முங்கி தாங்க வந்துட்டு இருக்கு. ஏ அப்பாடி, நான் இத்தனைக்கும் என் ஏரியா என் வீட்டை விட்டு வெளியே வந்த இடத்துல தான் நான் வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிச்சிட்டு இருக்கேன். அடுத்தடுத்து நான் ஒவ்வொரு ஏரியா போகும்போது அந்த இடங்கள்ல உள்ள நீங்கள் தண்ணியை வந்து நீங்கள் பார்க்கலாங்க. எங்கள் வாழ்நாள்லேயே பார்க்காத மழை வந்து தூத்துக்குடியில் வந்து பேஞ்சிட்டு இருக்கு. ஆமாம், இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. இப்படி ஒரு தண்ணி கட்டினதும் கிடையாது. அங்கே எங்கள் ஏரியாவில் என் தம்பி காலையிலே ஃபோன் அடித்தான், இல்லை அங்கிட்டு செம்ம தண்ணியில் மழையெல்லாம் பேஞ்சு கடற்கரையே ஒரு பெரிய ஆறாவே ஓடிட்டு இருக்குல்ல. போட்டு இல்லாமல் போட்டு எல்லாத்தையும் அடித்து நொறுக்கிட்டு அது போக வலை எல்லாத்தையுமே இழுத்து அந்த மழை தண்ணி வந்து கடலுக்குள்ளே ஓடும்போது வந்து அது பக்கத்தில் யாருமே நிற்க முடியாது. ஆமாம், அதனால அது இழுத்து ஓடும்போது வந்து அந்த வலை எல்லாத்தையும் பிச்சு அள்ளிட்டு போயிட்டு ரொம்ப பேர்த்துக்கு பயங்கர சேதாரம் அப்படின்னு சொன்னால், மக்களே நான் இந்த இடத்த விட்டு நான் கிராஸ் பண்ணுறேன், சரிங்களா? நான் கிராஸ் பண்ணிவிட்டு அடுத்த ஒரு லைவில் வர்றேன். நீங்கள் முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம தூத்துக்குடி மீனவன் சேனலை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. தூத்துக்குடியில் என்னென்ன நிலவரங்கள் அப்பப்போ உள்ள அப்டேட்டை வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். இன்னும் மழைகள் வந்து பயங்கரமாக இருக்குன்னு தான் சொன்னாங்க. தலைவர் அங்கிட்டு தண்ணி எங்கிட்டு கிடக்கு? அண்டு கணேச நகர்லாம் ஃபுல்லாக தண்ணி தானே? ஐயோ அப்பா, இனிமேல் சைக்கிள் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணணும் போல். என் வீடியோ அதுக்கப்புறம் வாய்ஸு எல்லாம் எப்படி சைக்கிளே அழுத்த முடியலண்ணே. ஏங்க நான் இந்த இடத்த விட்டு கண்டிப்பாக நான் கிராஸ் பண்ணி ஆகணும். அடுத்த கட்ட நடவடிக்கையில் நான் உங்கள்கிட்ட காமிச்சே ஆகணும். உங்கள் ஏரியா சைடு யாராச்சும் மீட்க முடியல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சொல்லுங்கள், சரிங்களா? மறந்துடாதீங்க. யார் யாரை மீட்க முடியல அவங்கள எப்படி இது பண்ணணும், ரெஸ்கியூ பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நம்மளை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் தூத்துக்குடி மீனவன் சேனலுக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி இது பண்ணுங்கள். எல்லாத்தையும் கொஞ்சம் சேஃபான இடத்துக்கு வந்து நம்ம மாற்றுவோம். நம்ம வண்டியை பார்த்தீங்களா மக்கர் பண்ணுறான். ஆனால் பெஸ்ட்டான வண்டிங்க. இதுக்கு முன்னாடி பைக் இது இருக்குல்ல, யமகா எங்கே ஏரக்ஸ் இருக்குல்ல, ஏரக்ஸ்லாம் கொண்டு வந்தால் இந்த தண்ணியில் வந்து முங்கிடுவான், வாய்ப்பே இல்லை. அதனால தான் நான் வந்து நம்ம எஃப்செட்டை கொண்டு வந்தேன். காரை கொண்டு வந்தாலும் முடியாது, அது எங்கேயாச்சும் போய் நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சமாளிக்கவே முடியாது. இதுன்னு நம்ம தலைவனை எங்கேனாலும் போட்டுட்டு தைரியமாக எங்கேனாலும் எவ்வளோ தூரம்னாலும் போயிட்டு வரலாம்.
ஓகேவா மக்களே? புதுக்கோட்டை மழை பெய்யுதா? புதுக்கோட்டையிலையும் மழை தானே இல்லையா? இங்கே பாருங்க, ஸ்கூல் கிரவுண்டுக்குள்ளே செம்ம தண்ணிங்க. ஸ்கூல் கிரவுண்டே முங்கிட்டு. சரி, நான் இந்த இடத்த விட்டு நான் கிராஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து ஒரு அடுத்த ஒரு லைவ்ல வர்றேன். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு போங்க. ஓகே, பாய். இல்லைண்ணா, பஸ்ஸுலாம் ஓடுன மாதிரி இல்லைண்ணே. ஆமாம், தூத்துக்குடியில் எனக்கு தெரிஞ்சு இன்னும் பஸ் ஓடுன மாதிரி இல்லை. ஏன்னா இதுதான் மெயினான ரோடு, இந்த காமராஜ் காலேஜோட மெயின் ரோடு. இந்த ரோட்டு வழியாக தான் திருச்செந்தூர் பஸ் எல்லாமே போகணும், வரணும், எல்லாமே வரணும். ஆனால் இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு பஸ் எதுவுமே ஓடுன மாதிரி ஒரு தகவலுமே இல்லை, ஒரு அறிகுறியுமே இல்லை. பாருங்கள், நான் காமிக்கேன். இந்த அறிகுறி இருந்தாலும் இல்லை, என்ன திரும்பலை. இவன் அப்பப்போ மழை தண்ணி பட்டுட்டே இருக்கா, அப்பப்போ திரும்பிடுறாங்க. இதுதாங்க என் ஏரியா. என் ஏரியாவோட நிலைமையை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அமுதா நகர் எப்படி இருக்கு ப்ரோ? ஓகேண்ணா, நான் அடுத்து கொஞ்சம் வெயில் ஏறையும் நான் அமுதா நகரை போய் நான் காமிக்கேன். இப்போதைக்கெல்லாம் நான் ஏன் ஏரியா, எங்கள் ஏரியாவில் போய் என்ன நிலவரம் இருக்குங்கிறத நான் காமிச்சிக்கிறேன். வாங்க.